பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்பதை ஒரு முறைக்கு இருமுறை திரு எடப்பாடி பழனிசாமி அழுத்தி சொல்லியிருக்கிறார். அது வரவேற்க தகுந்த அம்சம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று அவர் கொடுத்திருக்கிற அந்த அறிவிப்பு என்பது வரவேற்க தகுந்த ஒரு அம்சம். ஆனால் வழக்கமாக பொதுச் செயலாளருக்கு அங்கீகாரம் கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். தேர்தல் குறித்து முடிவுகளை எடுப்பதற்கு, கூட்டணி குறித்து முடிவுகளை எடுப்பதற்கு பொதுச் செயலாளருக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும். அந்த அங்கீகாரம் எதுவும் வழங்கப்படலை. திமுகவை பொறுத்தவரை பல தீர்மானங்களை, கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மத்தியில் ஆளுகிற அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவத்திற்கு மட்டும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டுகோளாக பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு என்பது ஒரு 50% கூட ஓபிஎஸ் எதிர்ப்பு, சசிகலா எதிர்ப்பு, தினகரன் எதிர்ப்பு என்பதை கொண்டுதான் இன்றைய பொதுக்குழு என்பது நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்து தேர்தல் ஆணையத்தில் இவர் முழுமையான பொதுச் செயலாளர் என்கிற ரீதியில் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வேறு ஏதேனும் மாறுபட்ட தீர்ப்புகள் வருகிற வரை என்கிற அளவில் தான் அவருக்கு அந்த பொதுச் செயலாளர் என்கிற அந்த உரிமம், அவருக்கு கையெழுத்திடுகிற அந்த உரிமை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு நடந்ததாக இருக்கு. அந்த திமுக எதிர்ப்பு என்பது பொதுக்குழுவுக்கு சரியாக அமைந்தது. ஆனால் அதை களத்தில் வந்து அதை வந்து நம்ம கொண்டு செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியையும் திமுகவையும் ஒரு சேர எதிர்த்து நிற்கிற வல்லமை கொண்ட கட்சி அண்ணா திமுக. ஆனால் அந்த தலைமை அந்த வல்லமையோடு களத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக களமாட வேண்டும், திமுகவுக்கு எதிராக களமாட வேண்டும். பொதுவா பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா களத்தில் திமுக பாரதிய இல்ல அதாவது களத்துல வந்து செயல்படணும்.
இன்னைக்கு தீர்மானத்துல நீங்க பாஜக எதிராக களமாடலன்னு பாக்குறீங்களா?
நீங்க இன்றைய பொதுக்குழு நடந்ததுனால ஊடகங்கள்ல இன்றைக்கு இதை பத்தி நம்ம விவாதிக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கடந்த ஓரிரு மாதங்களாகவே களம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் எதிரான களமாகத்தான் அது அமைக்கப்பட்டது. அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்களது சமீபத்திய சர்ச்சை பேச்சுகளாகட்டும், அல்லது திரு உதயநிதி அவர்கள் பேசிய அந்த சனாதனம் குறித்த பேச்சுகளாகட்டும், கடந்த சில மாதங்களாகவே திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் திட்டமிட்டு களத்தை, தேர்தல் அரசியல் களத்தை திராவிடத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்கிற அளவில் தான் அவர்கள் அந்த களத்தை அமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பொதுக்குழுவில் திமுகவை எதிர்த்து தீர்மானங்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்கிற தீர்மானங்கள். களத்தில் இதை செயல்படுத்த வேண்டிய நிலையில் ஒரு வலிமையான தொண்டர் பலம் கொண்ட அதிமுக, அதனுடைய தலைமையாக இன்றைக்கு இருக்கிறவர்கள் நிச்சயமா இன்னும் வலிமையோடு களத்தில் இதை செயல்படுத்தினால் நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் வெல்லுகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்பதுதான் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு 2026 தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக அது அமையும்.
தேர்தல் ஆணையமே அங்கீகரித்து விட்டது, இனி ஜெட் வேகத்தில் செயல்படுவோம் அப்படின்னு தானே பேசியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் வந்து நீங்க சொன்ன அந்த கண்டிஷன் சப்ளை வந்து அவர் அதை குறிப்பிடலையே, ஜெட் வேகத்துல இனி செயல்படுவோங்கிறது தானே அவர் சொல்றார்.
அதான் அவர் அதை மறந்துட்டாருங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த கடித நகல் உங்கள்கிட்டயே இருக்குது, எல்லா ஊடகத்திலையும் இருக்குது. மாற்று உத்தரவு நீதிமன்றங்களால் பிறப்பிக்கப்படுகிற வரை இவர் பொதுச் செயலாளர் என்று கையொப்பமிடலாம் என்பதாகத்தான் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வேற ஏதேனும் ஒரு மாற்று உத்தரவு நீதிமன்றங்களிலிருந்து வந்ததுன்னா அதற்கு ஏற்ப அது மாற்றி அமைக்கப்பட்டுவிடும்.
திமுகவோட களத்துல அவங்க எதிரணியில நிற்கிறாங்க, தீர்மானங்கள் நீங்க சொன்னீங்க அவங்க எதிர்த்து குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு. பாஜக குறித்து கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தாண்டி அந்த எதிர்ப்பு பதத்திலிருந்து நீங்க எதையுமே பார்க்கலையா தீர்மானத்துல?
இல்ல, அந்த பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவில் இப்ப நீங்க நம்ம திமுகவுக்கு எதிரான கட்சி, திமுகவுடைய எதிர்ப்பில் வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் கூட மாநில உரிமைகளையும் போராடி பெறுகிற கட்சியாகத்தான் அதிமுக இருந்திருக்குது. அப்ப திமுக எதிர்ப்பு, இந்த வெள்ளம், மழை, புயல், இந்த சேதங்களுக்கு திமுக சரிவர கையாளவில்லை என்கிற குற்றச்சாட்டு ஒருபுறம் இருந்தாலும் கூட ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது. அது ஆளுகிறது திமுகவாக இருக்கலாம் அல்லது அண்ணா திமுகவாக இருக்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை பொறுத்த வரைக்கும் கவர்னரது நடவடிக்கைகளோ அல்லது மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிவாரணங்களோ சரிவர வழங்கப்படவில்லை, அதை வழங்க வேண்டும் என்று கேட்கிற பொறுப்பும் மாநிலத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுகவுக்கு இருக்கு.